Hello viewers, Siragadikka Aasai new promo. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க மனோஜா. மனோஜா ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. மனோஜ் உனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றாங்க. அம்மா நான் ரொம்பவே பயந்துட்டேன் தெரியுங்களா, ஆனால் இப்போதாம்மா எனக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குது. இங்கே பாரு, நாங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் அம்மா ஒன்றும் நான் ஆக விட மாட்டேன்டா அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க விஜயா. ஏன்னா மறுபடியுமே எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனாக்கு அங்கே தான் ஒரு சந்தேகமே வருது. ஏங்க கிருஷிக்கும் இதே மாதிரி தான் ஆச்சு, ஆனால் இப்போ அவங்களுடைய அப்பாவுக்கு இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு என்னமோ வந்து கண்டிப்பாக இதில் மனோஜ் தாங்க கிருஷியோடைய அப்பானே தோணுது. மீனா இது கன்ஃபார்மே இல்லை இல்லைன்றாங்க. இல்லைங்க கன்ஃபார்மாக நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக வந்து இது கிருஷியோடைய அப்பா தான் மனோஜ் அப்படின்றாங்க. இந்த சிம்டம்ஸ் வச்சு பார்த்து உங்களுக்கு தெரியலையாங்கன்றாங்க. கண்டிப்பாக இது அவங்க தான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ வந்து சந்தேகமாகவே இருக்குது, ஆனால் அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டா மட்டும் போதுங்கன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லாம் சரியாக போயிடும்ன்றாங்க. சரி ஓகே பார்க்கலாம் இரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டாராங்க ஸ்ருதி. கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. ஸ்ருதி, மீனா நீங்களும் முத்து பேசிட்டு வந்தது உண்மையா? யார்கிட்டயும் சொல்லாதீங்க ஸ்ருதி, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். என்ன விஷயம்னு கேட்கவும் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி தான் வந்து அந்த கிருஷி இருக்கான்ல அப்பப்போ வருவானே அம்மா, அது வேற யாரும் இல்லை மனோஜோடைய குழந்தை அப்படின்றாங்க. கேட்டு ஸ்ருதிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.